பிறந்ததிலிருந்தே ஒருவருக்கொருவர் உடல் ரீதியாக இணைந்திருக்கும் 25 வயது இரட்டை சகோதரிகள் கார்மென் மற்றும் லூபிடா ஆண்ட்ரேட் மீண்டும் செய்திகளில் உள்ளனர். இந்த முறை காரணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் உணர்ச்சிபூர்வமானது. கார்மென் தனது நீண்டகால காதலன் டேனியல் மெக்கார்மாக்கை மணந்தார். கார்மென் மற்றும் டேனியல் 2020 இல் டேட்டிங் செயலியான ஹிஞ்ச் மூலம் சந்தித்தனர். கடந்த ஆண்டு அக்டோபரில் இருவரும் அமெரிக்காவின் கனெக்டிகட்டில் ஒரு எளிய விழாவில் திருமணம் செய்து கொண்டனர். கார்மென் இந்த புதுப்பிப்பை தனது யூடியூப் வீடியோ ஓவர்டியூ அப்டேட் இல் பகிர்ந்துள்ளார். வீடியோவில் கார்மென் தனது கையில் உள்ள திருமண மோதிரத்தை காட்டி, நான் திருமணமானவன் என்று கூறுகிறார். அருகில் அமர்ந்திருக்கும் லூபிடா சிரித்துக்கொண்டே, நான் திருமணமாகவில்லை என்று கூறுகிறார். உடல்கள் இணைக்கப்பட்டிருந்தாலும், உணர்ச்சிகளும் ஆசைகளும் வேறுபட்டவை என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. இரண்டு சகோதரிகளுக்கும் ஒரே கருத்து இருக்கிறதா? கார்மென் திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அதே நேரத்தில் லூபிடா தன்னை ஓரினச்சேர்க்கையாளர் என்று கருதுகிறார். மேலும் திருமணம் அல்லது உறவுகளில் அவருக்கு எந்த ஆர்வமும் இல்லை. லூபிடா மேலும் கூறினார், நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, ஆனால் கார்மென் அவள் தேடியது கிடைத்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். கார்மென் மற்றும் லூபிடா இடுப்பில் இணைந்திருக்கிறார்கள் மற்றும் ஒரே இடுப்பு மற்றும் இனப்பெருக்க அமைப்பை பகிர்ந்து கொள்கிறார்கள். இருப்பினும், அவர்களின் இதயங்கள், நுரையீரல் மற்றும் வயிறு வேறுபட்டவை. இருவருக்கும் இரண்டு கைகள் உள்ளன, ஆனால் ஒரு கால் மட்டுமே உள்ளது. சகோதரிகள் இருவரும் மெக்சிகோவைச் சேர்ந்தவர்கள், ஆனால் அமெரிக்காவில் வளர்ந்தவர்கள்.